வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். போராட்டங்கள் அதிகரித்தால் தன்னிச்சையாகவே அரசு துறையினரின் சம்பளம் துண்டிப்பு, அரசு எச்சரிக்கை. அரச ஊழியர்களின் போராட்டத்தை அதிபர் ரணில் குள்ளநரித்தனமாக தடுக்க முயற்சி, தமிழ் எம்பி சாடல். தொடர்ந்தும் பணி பகிஷ்கரிப்பு, ரயில் நிலைய அதிபர்கள் தீர்மானம். யாழ் சிறுவர் மகளிர் இல்லங்கள் தொடர்பான முறைப்பாடுகள், ஆளுநரினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல். மருத்துவ மாபியாவிற்கு டாக்டர் சத்தியமூர்த்தியும் உடந்தையா, பொதுமக்கள் முன்வைத்த கேள்வி. மீண்டும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் சாத்தியம். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் தேவை தொடர்பில் இன்று ஒத்திவைப்பு விவாதம். மட்டக்களப்பில் தோண்டப்பட்ட ஆயுத கிடங்கு, பெருமளவான வெடிபொருட்கள் மீட்பு.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
இலங்கையில் அண்மை காலமாக அரச ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு மற்றும் சுகயீன விடுமுறை போராட்டங்கள் என்பன அதிகரித்துள்ள நிலையில் அரசாங்கம் ஒரு திடீர் அறிவிப்பை விடுத்துள்ளது. அரச துறையினரின் போராட்டங்கள் அதிகரித்து அதனால் அரசாங்கத்தின் வருமானம் குறைந்தால் தன்னிச்சையாகவே அரச துறையினரின் சம்பளம் குறையும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்தார். வேலைநிறுத்த போராட்டங்களில் ஈடுபட்டால் அரசாங்கம் நட்டமடையும். இதனால் மாதச் சம்பளங்களை குறைக்க நேரிடும். போராட்டங்கள் காரணமாக அரசாங்கம் வருமானத்தை இழந்தால் மாதச் சம்பள கொடுப்பனவுகளில் சிக்கல் ஏற்படும். மாதாந்த சம்பள கொடுப்பனவுகள் தானாகவே குறையும் என்றும் எந்தவொரு தரப்பேனும் ஆட்சியை பிடிக்கும் நோக்கில் இந்த போராட்டங்களை முன்னெடுத்தால் அவ்வாறு ஆட்சியை பிடிப்போரினால் இரண்டு வாரங்களுக்கு மேல் நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் பணப்பற்றாக்குறை ஏற்பட்ட போது அரசாங்கங்கள் பணத்தை அச்சிட்டு பிரச்சினையை தற்காலிகமாக தீர்த்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் தற்பொழுது மத்திய வங்கியினால் இவ்வாறு பணத்தை அச்சிட முடியாது எனவும் அவ்வாறு அச்சிட்டால் உலக நாடுகள் இலங்கையை கைவிட்டுவிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இறைவரி திணைக்களம், மதுவரி திணைக்களம், சுங்கத் திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் போன்ற நிறுவனங்களின் ஊடாக நாளாந்தம் திரட்டும் பணத்தை கொண்டே சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ரயில் நிலைய அதிபர்கள் தமது பணி பகிஷ்கரிப்பை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளனர். தமது பிரச்சினைக்கான தீர்வு கிடைக்காததால் தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்பதாக ரயில் நிலைய அதிபர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. ரயில் நிலைய அதிபர்கள் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து வருடங்களுக்கு ஒருமுறை வழங்கப்படும் பதவி உயர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி இந்த வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்படுகின்றது.
நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு பணிக்கு சமூகமளிக்காத ஊழியர்கள் அனைவரும் சேவையிலிருந்து விலகியதைப் போன்று கருதப்படுவார்கள் என்று ரயில் பொது முகாமையாளர் அறிவித்ததன் பின்னணியிலேயே ரயில் நிலைய அதிபர்கள் உள்ளிட்ட ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இந்த பணி பகிஷ்கரிப்பினால் பயணிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் சிறுவர் மற்றும் மகளிர் இல்லங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் துறை சார்ந்த திணைக்கள ஆணையாளருக்கு வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸினால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த முறைப்பாடுகளுக்கு அமைய வடக்கு ஆளுநரினால் நியமிக்கப்பட்ட விசேட விசாரணை குழுவால் அந்த பகுதியில் கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட இல்லம் ஒன்றில் கண்டறியப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய எடுக்கப்பட வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் பற்றிய அறிவுறுத்தல்கள் உரிய திணைக்களங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. மேலும் வடக்கு மாகாணத்திற்குள் இயங்கும் அனைத்து சிறுவர் இல்லங்களும் உரிய ஒழுங்கு விதிகள் மற்றும் சட்ட வரையறைகளை பின்பற்றி இயங்குவதை உறுதிப்படுத்தும் விதமான அறிவுறுத்தலும் ஆளுநரால் தொடர்புடைய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஆளுநரின் அறிவுறுத்தல்களில் இருந்து மாறுபட்ட வகையில் சில ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் வெளியிடும் செய்திகளுக்கு நாம் பொறுப்பு கூற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்வதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சில ஊடகங்கள் யாழ் போதனா வைத்தியசாலை பற்றி பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று தலைப்பிட்டு யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தனது முகநூலில் பதிவொன்றை பகிர்ந்திருந்தார். அவரது பதிவில் மேலும் தெரிவிக்கையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் தினசரி விடுதிகளிலும் வெளிநோயாளர் பிரிவுகளிலும் மற்றும் பல்வேறு கிளினிக் பகுதிகளிலும் ஐந்தாயிரம் பேர் சிகிச்சை பெறக்கூடிய வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வைத்தியசாலை பொதுமக்களின் நம்பிக்கைக்கும் அவர்களுடைய சுகாதாரம் சம்பந்தமான சிக்கலான விடயங்களுக்கும் பதிலளிக்கின்ற ஓர் நிறுவனம். இங்கே இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் கடமையில் இருக்கின்றார்கள். இவ்வாறு சுறுசுறுப்பாக அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற இந்த நிறுவனம் பற்றிய உங்கள் கருத்துக்களை பொறுப்போடு எடுத்துரைப்பது மிகவும் முக்கியம். தனிப்பட்ட நபர்களின் கருத்தை இந்த நிறுவனத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டாக முன்வைத்து இதன் சேவையை மழுங்கடிக்கின்ற போது பொதுமக்கள் சேவையை சிறப்பாக பெற்றுக்கொள்வதில் பல சிரமங்களை எதிர்கொள்வார்கள். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சோர்வடைந்தால் அவர்களால் சிறப்பாக கடமையாற்ற முடியாத நிலை ஏற்படும். வேலைப்பளு காரணமாக சமூக ஊடகங்களில் வருகின்ற எல்லா விடயங்களையும் பார்வையிட்டு இவற்றிற்கெல்லாம் பதிலளிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஆகவே பொதுமக்களின் வைத்தியசாலை பற்றி எல்லோரும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். குறித்த பதிவிற்கு பலர் உடனடியாக பதிலளித்திருந்தமையும் அவதானிக்க முடிந்தது. ஊடகங்களை அடக்காமல் நீங்கள் உங்கள் கடமையை சரியாக செய்யுங்கள். வைத்தியசாலை வைத்தியர்கள் மேல் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்காமல் ஊடகங்களை குறை கூற வேண்டாம். மருத்துவ மாபியாவிற்கு நீங்களும் உடந்தையா என்று பலரும் கேள்வி கேட்டு பதிவிட்டமையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு தற்காலிக மின் பிறப்பாக்கியொன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரதி வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ஜுனாவின் கோரிக்கைக்கு அமைய மின் பிறப்பாக்கி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. நூற்று ஐம்பது கேவிஏ பலவுடைய இந்த மின் பிறப்பாக்கி தற்காலிக அடிப்படையில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் கையளிக்கப்பட்டது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் கோபாலமூர்த்தி ராஜீவ் அதனை பெற்றுக்கொண்டார். இந்நிலையில் நிரந்தர மின்பிறப்பாக்கியை பெற்று வைத்தியசாலையில் பொருத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் சாத்தியங்கள் இருப்பதாக சுங்கத் திணைக்களத்தின் விடுவிப்பு அலுவலர்களை மேற்கோள்காட்டி செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அண்மையில் சுங்கத் திணைக்களத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் சுகயீன போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதனால் துறைமுகங்களில் தேங்கி கிடந்த பொருட்களை மேற்பார்வை செய்து விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் பொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டு பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் சாத்தியங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதேவேளை லங்கா சதோஷ நிறுவனமானது அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய பாசிப்பயிறு ஒரு கிலோகிராம் தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்படுகின்ற உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் இருநூற்று ஐந்து ரூபாவாகவும், சிவப்பு சீனி ஒரு கிலோகிராம் முன்னூற்று எழுபத்து ஐந்து ரூபாவாகவும் மற்றும் வெள்ளை சீனி ஒரு கிலோகிராம் இருநூற்று அறுபத்தி மூன்று ரூபாவாகவும் விலை குறைக்கப்பட்டுள்ளது. வர்த்தக, வணிக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சின் பணிப்புரைக்கு அமைய இந்த விலை குறைப்பை மேற்கொண்டுள்ளதுடன் நுகர்வோர் இன்று முதல் புதிய விலையில் பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவதன் தேவை தொடர்பில் நாடாளுமன்ற விவாதம் ஒன்றை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்சித் தலைவர் கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றில் இன்று ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியெல்ல ஆகியோரால் கூட்டாக முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைய இந்த ஒத்திவைப்பு விவாதம் நடத்தப்படவுள்ளதாகவே நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. இன்று வாய்மூல விடைக்கான வினாக்களை தொடர்ந்து காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் போராட்டத்தை தோற்கடிக்க அதிபர் ரணில் விக்ரமசிங்க குள்ள நரித்தனமான செயற்பாட்டை செய்வது கண்டனத்திற்கு உரியது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரன் எம்பி தெரிவித்தார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் நாடு பூராகவும் நடைபெற்ற இந்த தொழிற்சங்க போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம், அகில இலங்கை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம், பொது முகாமைத்துவ உதவியாளர் சேவை சங்கம், அகில இலங்கை தமிழ் பேசும் தபால் ஊழியர் சங்கம், ஸ்ரீலங்கா தபால் தொலைத்தொடர்பு சேவை உத்தியோகத்தர் சங்கம், அகில இலங்கை உபதபத உபதபால் அத்தியத்த அத்தியட்சகர் சங்கம் போன்ற சங்கங்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருந்தன. அன்றைய தினம் இந்த அரசாங்கத்தினுடைய அச்சுறுத்தல் காரணமாக வேலைக்கு சென்ற உத்தியோகத்தர்களுக்கு அவர்களுக்கு விசேட சான்றிதழ் ஒன்று வழங்குவதாகவும் சில கொடுப்பனவுகள் விசேட கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் எடுத்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு நேர்மையற்ற ஒரு அணுகுமுறை. இந்த தொழிற்சங்க நாட்டிலே பொருளாதாரம் நெருக்கடி காரணமாக விலை அதிகரிப்புகள் காரணமாக வாழ்க்கை செலவு செலவை கொண்டு நடத்த முடியாத நிலைமையிலே இந்த தொழிற்சங்கங்கள் தங்களுடைய சட்டபூர்வமான தொழிற்சங்க உரிமைகளின் அடிப்படையில் போராட்டத்தை நடத்தி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய போராட்டத்தை நளினப்படுத்துவதற்காக, தோற்கடிப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு ஒரு குள்ளநெறித்தனமான ஒரு செயல்பாட்டை செய்வது மிகவும் கண்டனத்துக்குரியது. அவர்கள் கோருகின்றவாறு அவர்களுக்குரிய அந்த அடிப்படை சம்பளத்தை இருபத்தையாயிரம் ரூபாவால் அதிகரிக்க வேண்டும் என்பதும், பதவி உயர்வு முறைமையுடன் கூடிய அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவை பிரமாண குறிப்பை வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். சம்பள திட்டத்தை அதிகரித்தல், அதிவிசேட தரத்தில் நிர்வாக அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவியை ஏற்படுத்துதல், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவையை ஏற்படுத்துதல், பதிற்கடமை கொடுப்பனவுகளுக்கு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுதல் மற்றும் ஏனைய படிகளை அதிகரித்து வழங்குதல் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் அந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கைகள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதுடன் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுடைய போராட்டம் எழுபத்தோராவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய போராட்ட கோரிக்கைகள் இன்னமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தென்மாகாண மக்களுக்கு ஆதரவான சட்டத்தை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்தது போல தமிழ் மக்களுக்கு சார்பான சட்டத்தையும் கொண்டுவர வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார்.
கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தால் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு எந்த தடையும் அவரிடம் இல்லை என்றார். அப்படி என்று சொன்னால் கௌரவ ஜனாதிபதியிடம் நாங்கள் முன்வைக்கும் கோரிக்கை என்னென்று சொன்னால், மாகாண சபை முறைமையை அந்த எல்லை நிர்ணயங்கள் செய்வதற்காக என்று சொல்லி அந்த வந்த ஒரு குழப்பமான நிலை தற்பொழுதும் நிலவி கொண்டிருக்கு. இதை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு தனிநபர் சட்டமூலம் ஒன்று, ஒரு தனிநபர் சட்டமூலம் ஒன்றை கௌரவ சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து இப்போ ஒரு வருடத்துக்கு மேலதிகமாக இருக்கின்றது. இந்த இந்த பிரைவேட் மெம்பர்ஸ் பில்லை எடுத்து ஒரு அரசாங்கம் தன்னுடைய ஒரு சட்டமாக எடுத்து இதை முன்னெடுக்குமாக இருந்தால் இலங்கையிலே வசிக்கும் தமிழ் மக்களுக்கு ஜனாதிபதி அவர்கள் மாகாண சபை தேர்தல் நடத்துவதிலே இணக்கம் தெரிவிக்கிறார் என்ற செய்தியாவது ஜனாதிபதி தற்பொழுது சொல்லலாம். ஏனைய வேட்பாளர்கள் தங்களுடைய நிலப்பாடுகளை எதிர்காலத்தை தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் தாங்கள் என்னென்ன விடயங்களை செய்வோம் என்று வாக்குறுதியை மட்டும்தான் வழங்கலாம். ஆனால் தற்பொழுது நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிற ஜனாதிபதி செயலினூடாக சில விடயங்களை அறிவிக்கலாம். அதே போலதான் மாகாண சபைகளிலே இருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை பற்றி ஆராய்வதற்காக பிரதமருடைய தலைமையிலே ஒரு குழு நியமிக்கப்பட்டது. அதே போல தென் மாகாணத்திலே இருக்கும் முன்னாள் மாகாண சபையினுடைய முதலமைச்சர்கள் தயார்படுத்திய ஒரு அறிக்கை இருக்கின்றது. இந்த அறிக்கையின் ஊடாக அதிலே தென் மாகாணத்தில் இருக்கிறவர்களே இணங்கின விடயங்கள் இதை இதை அனைத்தையும் இன்று ஜனாதிபதி அவர்கள் நான் நினைக்கிறேன் எழுபத்தஞ்சு நூறுக்கு அதிகமான சட்ட மூலங்களை பாராளுமன்றத்துக்கு கொண்டு அதை அமுலுக்கு கொண்டு இருக்கிறார். அதே போல இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கொண்டு வர வேண்டிய சட்ட மூலங்களை மிக விரைவாக ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்தால் அது ஜனாதிபதி அவர்களும் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அவர் அதிகாரத்தில் இருக்கும் பொழுதும் அவர் தயாராக இருக்கிறார் என்ற செய்தியை சொல்லலாம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பாரிய ஆயுத கிடங்கு தோண்டப்பட்டதுடன் அங்கிருந்து பெருமளவான ஆயுதங்கள், வெடிபொருட்கள் மீட்கப்பட்டன. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காரைக்காடு பகுதியில் நேற்று விசேட அதிரடி படையினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போதே இருபதாயிரம் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ரவைகளும் முன்னூறு கன்னிவெடிகளும் முப்பத்தி எட்டு வெடி மருந்து பொருட்களும் மீட்கப்பட்டது. ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவிற்கு அமைய குறித்த அகழ்வு பணி இடம்பெற்றதுடன் வெடிபொருட்களை கரடியனாறு போலீசார் பொறுப்பேற்று நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க உள்ளனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஆறாவது நாளான நேற்று மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. அத்தோடு ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட நான்கு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே இரண்டு கட்டங்களில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக ஏழு மனித எச்சங்களை அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் அவை அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஆறாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. இதில் எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு துப்பாக்கி சன்னங்கள் மற்றும் இராணுவ முகாம்களில் பயன்படுத்தப்படுகின்ற வேலி கம்பிகளின் துண்டுகள் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.